திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே உள்ள தெல்லூர் அடுத்த ராத்தம் பகுதியைச் சேர்ந்தவர் பாஸ்கரன் சாந்தி தம்பதியினர் இருவருக்கும் இரண்டு மகள்கள் ஒரு மகனும் இருக்காங்க. இந்த நிலையில இளைய மகள் ரோகிணி படித்து முடித்துவிட்டு ஆரணியில் உள்ள மெடிக்கல் கடையில பணிபுரிந்து வந்திருக்காங்க. தனது வீட்டிலிருந்து ராணிக்கு பேருந்து மூலம் செல்லும் ரோகிணிக்கு அதே பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயதான லோகேஷ் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கம் பாத்தீங்கன்னா நாளடைவில் காதலாக மாறி ஒருவருக்கொருவர் காதலித்து வந்திருக்காங்க. இந்த நிலையில ரோகிணியின் அக்கா மீனாட்சி தான் தங்களது திருமணத்திற்கு தடையாக இருப்பார்கள் என எண்ணிய லோகேஷ் மீனாட்சிக்கு போன் செய்து மிரட்டியதாக சொல்லப்பட்டிருக்காங்க. இதனால ரோகிணியின் காதலை குறித்து அறிந்த பெற்றோர்களை லோகேஷுடன் காதலை கைவிடுமாறும் கூறியிருக்காங்க. இதனால ரோகிணியும் லோகேஷுடன் பேசுவதை நிறுத்தியிருக்காங்க. இதனால விரக்தியில் லோகேஷ் விஷம் அருந்தி தற்கொலைக்கு முயற்சி செய்திருக்காரு. எனவே ரோகிணி தனது வீட்டை எதிர்த்து கொண்டு கடந்த ஒன்பது மாதங்களுக்கு முன்னாடி லோகேஷை திருமணம் செய்திருக்காங்க. திருமணத்திற்கு பிறகு ரோகிணியை லோகேஷின் பெற்றோர்கள் வரதட்சணை கேட்டு சித்திரவதையும் செய்திருக்காங்க. மேலும் லோகேஷும் வேலைக்கு போக வேண்டாம் என சொல்லி ரோகிணியை மாடு மேய்க்கவும் வச்சு கொடுமைப்படுத்தி இருக்காங்க. இதனால மனமுடைந்த ரோகிணி தனது பெற்றோர்கள் வீட்டிற்கு சென்று மாமியார் வீட்டில் வரதட்சணை கேட்டு துன்புறுத்துவதாகவும் கூறியிருக்காங்க. அதற்கு ரோகிணியின் பெற்றோர்கள் உனக்கு குழந்தை பிறக்கும் போது சீர் செய்கிறோம் என கூறி லோகேஷின் வீட்டுக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த பிரச்சனை நடந்து வீட்டிற்கு சென்ற ரோகிணியை லோகேஷ் மற்றும் அவரது குடும்பத்தினர் மேலும் வரதட்சணை கேட்டு சித்திரவதையும் செய்திருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா நேற்று இரவு ரோகிணி லோகேஷ் வீட்டுல தூக்கிட்டு தற்கொலையும் செய்து கொண்டிருக்காங்க. மகள் தற்கொலை செய்து கொண்டு இறந்ததை அறிந்த ரோகிணியின் பெற்றோர்கள் தனது மகளின் இறப்பில் மர்மம் இருப்பதாக கூறி போராட்டத்திலையும் ஈடுபட்டிருக்காங்க. திருமணமான ஒன்பது மாதத்தில் பெண் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இந்த வழக்கு தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் மேற்கொண்டு வராங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.